மக்கள் கூட நீங்க நெருக்கமா நடக்கிறப்ப அவங்க வாழ்க்கைய நெருக்கமா பாப்பீங்க அவங்க வெற்றிகரமா இருக்கிறதையும் நல்லா செயல்படுறதையும் நீங்க பாக்கலாம் என்கிட்ட நிறைய பேர் வந்து உண்மையான ஜீவனையும் உண்மையான சமாதானத்தையும் பெறது எப்படின்னு கேக்குறத பாத்துருக்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய ரகசியம் அதுதான் அந்த உண்மையான ஜீவன் மற்றும் உண்மையான சமாதானத்தின் ரகசியம் எங்க இருக்கு நீங்க அதை தெரிஞ்சுக்க விரும்புனா நாம தொடர்ந்து பேசலாம் உண்மையாவே கடந்த நூறு வருஷங்கள ஆயிரம் வருஷங்களை நீங்க ஒத்து கவனிச்சீங்கன்னா மக்கள் பல விதமான விஷயங்களை செய்யறத நீங்க பாக்கலாம் அதாவது நான் எப்படி பூரணத்துவத்தை பெறுறது நான் எப்படி நன்மையை பெறுறது என் வாழ்க்கையில எப்படி நான் உயர்வை பெறுறது மக்கள் என்ன நல்ல விதமா எப்படி பார்க்க வைக்கிறது நான் எப்படி நல்லா உணர்றதுன்னு செய்றாங்க ஆனா உண்மையாவே அத நீங்க கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு அதிகமா முயற்சி செஞ்சிருக்காங்களோ அதே அளவு தோத்து போயிருப்பாங்க அவங்களுக்கு வாழ்க்கை இன்னும் தான் இருக்கும் ஒரு தடவை ஒரு பக்திமான் இருந்தாரு பாத்தீங்கன்னா அவர் எல்லா பக்தி புத்தகங்களையும் வாசிப்பாரு எல்லா நல்ல விஷயங்களையும் செய்வாரு இன்னும் பாத்தீங்கன்னா அவர் என்ன செஞ்சாருன்னா அவர் புத்தகத்தை வாசிச்சு அதை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சப்ப அவர் என்ன உணர்ந்தார்னா அதுக்குள்ள அவர் ஆழமா போறப்ப அவர் குறையுள்ளவரா இருக்கிறத பார்த்தாரு அதாவது அவரால் தன்னை மாத்திக்க முடியல அவரோட கோபம் அவரை விட்டு போகல கெட்ட பழக்கங்கள் அவரை விட்டு போகல மொத்தத்துல அவரோட வாழ்க்கையில விரக்தி மட்டும்தான் இருந்துச்சு அவர் வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்துச்சு அவர் இயேசுவை சந்திச்சப்ப அவர் தன் வாழ்க்கையில பார்த்தது என்னன்னா அவர் வாழ்க்கை மாறிடுச்சு அவரால் மத்தவங்களை நேசிக்க முடிஞ்சிச்சு மேலும் அவர் வாழ்க்கையில சமாதானமா இருந்துச்சு மாற்றத்துக்கான உண்மையான ரகசியம் என்ன இயேசு பரிசுத்த பரிசுத்த அவருக்கு தந்தாரு ஆவியானவர் வந்தப்ப அவரால தன்னோட சொந்த பலத்தால செய்ய முடியாதத செய்ய முடிஞ்சிச்சு இப்ப அவரு தேவனோட பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையில நடக்கிறார் இந்த நபர் இயேசுவ சந்திச்சப்ப அவரோட வாழ்க்கை மாறுச்சு ஆனா உள்ள இருந்து அவர் மாற்றத்தை பெறப்ப அவர் பரிசுத்த ஆவியானவரை சந்திச்சார் பரிசுத்த ஆவியானவர் நாங்க சொல்றோமே அது யாருன்னு நீங்க யோசிக்கலாம் உங்களுக்கு இயேசு பத்தி தெரியும் இயேசு நம்மள படைச்சவரு ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் இந்த உலகத்துல வந்தாரு இது ஒரு சரித்திரபூர்வமான உண்மை அவர் சிலுவையில மறித்தாரு நம்மோட பாவங்களுக்கு அவர் விலை தரத்துக்காக அவர் சிலுவையில மறித்தாரு அப்புறம் அவர் மூணாவது நாள்ல உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு போனார் ஆனா அவர் போறப்ப நான் போகிறேன் ஆனால் நான் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரான ஒரு தேற்றரவாளனை அனுப்புவேன் அவர் உங்களுடன் இருந்து நான் உங்களுக்கு போதிக்க விரும்பியதை அவர் உங்களுக்கு போதிப்பார் நான் தர விரும்பிய வல்லமையை உங்களுக்கு தருவார்னு சொன்னார் அதனால இயேசு ஆவிக்குரிய விதத்துல பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்காரு அப்ப பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில வர்றப்ப அங்கதான் மாற்றம் நடக்கும் அப்ப பரிசுத்த ஆவியானவரை பத்தி நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் யோவான் பதினஞ்சு இருபத்தாறுல யோசு சொன்னாரு பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் உண்மையாவே நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல இயேசு பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் இயேசு பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் தருவாரு நீங்க பைபிள் வசனத்தை வாசிக்க தொடங்குறப்ப பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு போதிக்க ஆரம்பிப்பாரு அதிகமான நேரம் ஒதுக்குங்க அப்ப இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார் அவர் இதை மட்டும் செய்யறது இல்லாம உங்க வாழ்க்கைய உட்பிரகாரமா உங்க வாழ்க்கையின் ஒரு பகுதியா இருக்கக்கூடிய உண்மையான ஜீவன் இருக்கிற உண்மையான மகிழ்ச்சி இருக்கிற உண்மையான சமாதானம் இருக்கிற அவர் உங்களை ஒரு புது மனுஷனா மாத்துவார் இந்த வார்த்தைகள் மூலமா தேவன் உங்களை ஆசிரியப்பாராக தேவன் கூட நடக்கிறதுலையும் மாற்றம் அடைகிற மனுஷனையும் நீங்க தொடர்ந்து வளர்வீராக